அருமறை முதல்வனை அடிமாயனை கருமுகில் வண்ணனை என் கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இருபத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். அடியேனாகியான் கிருஷ்ணாவதாரம் பற்றி உங்களுடைய உரையாற்றினேன். கிருஷ்ணாவதாரத்தினுடைய தன்மைகளை முழுமையாக ஒரு சேர சொல்லுவது என்பது மிக கடினமான ஒன்று. ஏனென்று கேட்டால், கண்ணனுடைய லீலைகளே எல்லோராலும் ரசிக்கத்தக்க பெருமைக்குரியவை. அவனுடைய 10 பருவங்களை ரசிக்கின்ற பாக்கியத்தை யசோதை பிராட்டி பெற்றாள் என்கின்ற வகையிலே பெரியாழ்வார் காட்டுகின்றார். அப்படி கிருஷ்ணாவதாரத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு நிலைகளையும் பருவ நிலைகளையும் ஒரு தாய் யசோதை ரசிக்கின்றாள் என்று சொன்னால், அந்த குழந்தை பிறந்தவுடனே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்கின்ற பொழுது தாளாட்டினால், பாலூட்டினால், சீராட்டுகிறாள். அந்த குழந்தையை மெல்ல மெல்ல எழுந்து மண்டி போட்டு தவழ்ந்து வருகின்றதை ரசித்தாள். அடுத்து தளர் நடையிட்டு வருவதை பார்த்தார். மெல்ல குழந்தை எழுந்து நடந்து வந்தது, வெளியே போனது, மண்ணை உண்டது, அதன் வாயிலே வையமளந்த பெருமை எல்லாவற்றையும் கண்ட யசோதை, இந்த குழந்தை என்னதான் சொல்லுவது, என்ன செய்வது, இந்த குழந்தையை எப்படி வைத்து வளர்ப்பது என்றெல்லாம் தனக்குத்தானே யோசனை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவள் நினைக்கின்றாள். சில நேரங்களிலே சில குழந்தைகளை பயம் ஊட்டுவார்கள் பெற்றோர்கள். பூச்சாண்டி வருகிறான், இதோ அவன் வருகிறான், இவன் வருகிறான் என்று குழந்தையை மிரட்டுவார்கள். அந்த மாதிரி மிரட்டுகின்ற பொழுது அச்சோ பருவம் என்கிற பயப்படுத்துகின்றாள் யசோதை. இப்படியெல்லாம் செய்தால் அப்படியெல்லாம் ஆகிவிடும், அந்த மாதிரி செய்தால் உன்னை என்ன செய்வது என்றெல்லாம் பயப்படுத்துவாள். ஆனால் இவன் எதற்கு பயப்படுவான்? இவன் யாருக்கும் பயப்படுபவனே அல்ல. ஏனால் சகடாசுரனை ஒழித்தவன், பூதனையின் பால் உண்டு பூதனையவே கொன்றவன், புல்லின் வாய் கீண்டவன். இவனுடைய மகிமைகளை யசோதை அறிந்திருந்தாலும் கூட ஆயர்பாடியில் இருக்கின்ற பெண்கள் அத்தனை பேரும் கண்டவர்கள் தான். இருந்த போதிலும் இவனை என்ன செய்வது என்கின்ற வகையிலே தான் இருந்தார். இவன் வெளியிலே போகின்றான், சிறிது நேரம் காணாமல் இருக்கின்றான். சிறுவனாக இருக்கின்றவன் தோழர்களோடு சேர்ந்து சேர்ந்து எங்கோ சுற்றுகின்றான். ஆயர்பாடி முழுவதும் சுற்றி வருகின்ற இவன் ஒரு நச்சு பொய்கை, காளிங்கனாகிய ஐந்து தலை நாகன் அசுரனாக இருந்து உள்ளே இருந்து அந்த குளத்தையே நச்சுக்குளமாக்கி அங்கு நீர் பருகு வருகின்ற கன்றுகள், பாடுகள், மனிதர்கள் எல்லாரும் இறந்து போக வேண்டும் என்கின்ற வகையிலே தான் அந்த அசுரன் அங்கு வருகின்றான். அப்படி நஞ்சு தமிழ் தன்மையிலே இருக்கின்ற அந்த குளத்தில் எல்லோரும் போய் நீர் அருந்தலாம், நீராடலாம் என்று செல்லுகின்ற பொழுது நீல நிறமான நீர் அங்கே கன்றுகள் குடித்து சற்று மயங்கிய நிலையிலே இருந்த பொழுது மாயக்கண்ணன் இவன். இவனுடைய தன்மையை சொல்லுகின்ற பொழுதே அவதார புருஷனாக இருக்கின்ற இவனை சொல்லுகின்ற பொழுது மாயக்கண்ணன் என்றே சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் மாயம் செய்வது யாருக்கும் தெரியாது. இவன் யாருக்கும் தெரியாமல் ஒரு மாயம் செய்து மற்றவற்றையெல்லாம் அழிக்கின்றான். தன்னுடைய சீடர்களோடு தன்னுடைய தோழர்களோடு இருந்த இந்த கண்ணன் திடீரென்று அந்த மடுவில் குதித்தான். கண்ணனை காணவில்லையே காணவில்லையே என்று நினைத்த பொழுது அவன் அந்த காளிங்கன் உள்ளே இருக்கின்ற ஆழ்கடலுக்குள், அந்த கடவுக்குள் செல்லுகின்றான். செல்லுகின்ற பொழுது இங்கே நச்சுப்பாம்பு இருக்கின்றது என்பதை கண்டுபிடித்த இவன் அதன் தலைமேல் ஏறுகின்றான். வாளை பிடித்து வாளினால் கண்ணனை சுட்டுகின்றது அந்த நாகம். அந்த நஞ்சுமெல் நாகம் அவனை வாளினால் கட்டுண்ணும் என்று அந்த கட்டுண்ட வாளை பிடித்து கொண்டே இந்த கண்ணன் வேலேறுகின்ற மாதிரி ஏறி அந்த பணத்தின் ஐந்தலை பணத்தின் மேல் நின்றாடினான். நின்று ஆடுகின்ற பொழுது உள்ளே சலங்கை ஒலி. காளிங்கன் வலை மீது நர்த்தனம் ஆடும் இவன் சலங்கைகள் ஒளித்திட நின்ற பல் பார்த்திட வாளினால் கட்டுண்ட கண்ணனோ பணத்தின் மேல் நின்றாடினான். பணம் என்பது இங்கே படம். நாகபாம்பாகிய இந்த நச்சுப்பாம்பு, காளிங்கனாகிய அந்த அசுரப்பாம்பு ஐந்து தலைகளை விரித்து அந்த கண்ணனை மேலேற்றி கண்ணன் அழுத்துகின்றான் தன் பாதத்தால், சிறு பாதத்தால் அவன் அமிழ்த்துகின்றான். அழுத்துகின்ற பொழுது நாகம் தன்னுடைய வாயிலிருந்து இரத்தத்தை கக்குகின்றது. ஆனால் கக்கிய போதும் மீண்டும் விஷம்தானே கலக்கும் என்கின்ற வகையிலே இந்த பாம்பை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிய கண்ணன் காளிங்கனுடைய நடனத்தை சரிக்கட்டி இவன் படத்தின் மீது நின்றாடி அந்த ஆடுகின்ற பாம்பினுடைய ஆட்டத்தையே நிறுத்தியவன். காணவில்லையே காணவில்லையே என்று தோழர்களெல்லாம் சொன்ன பொழுது இவன் காளிங்க மடிவிலே இருந்து மேலே வருகின்றான். வந்தவன் பார்த்தான் அங்கே குளம் இருந்த நீரெல்லாம் நீல நிறமாக இருந்தது, இப்பொழுது சிவப்பு நிறமாக இருந்தது. என்ன காரணம் என்று கேட்ட பொழுது உள்ளே நடந்த நிகழ்வை கண்ணன் சொல்லுகின்றான். ஒன்றுமில்லை, இனிமேல் நமக்கு கவலை இல்லை, இந்த காளிங்க மடுவிலே நாம் நீராடலாம், நீரை குடிக்கலாம், கன்றுகள் மகிழ்ச்சியோடு நீரை குடிக்கலாம் என்று எல்லாருக்கும் சமாதானம் சொன்னான். அப்ப காளிங்க மடுவில் நின்று அச்சத்தை காட்டினார். பாம்புக்கே அச்சத்தை காட்டியவன் தாய் யசோதை காட்டுகின்ற அச்சத்தையா இவன் பயப்படப் போகின்றான்? ஆகையினாலே அந்த தாய் நினைக்கின்றாள், இவனை எப்படிதான் நான் பயப்படுத்துகின்றது என்கின்ற நிலை. மிரட்டினாலோ அழுகின்றான், வெளியில் போக வேண்டாம் என்று சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்கின்றான். இனி என்ன செய்யலாம்? இவன் என்ன செய்வது? வெளியில் சிறிது நேரம் வெளியில் போகிறான். ஓடோடி வருகிறார்கள் பெண்கள். இவன் என்ன செய்கின்றான் தெரியுமா? எங்கள் கண்களிலே மணலை தூவுகின்றான். தூவி விட்டு காலினாலே நாங்கள் கட்டி வைத்த வீட்டையெல்லாம் சிதைக்கின்றான். சிற்றில் சிதைத்த இந்த பருவத்தை ரசிக்கின்றாள் தாய் யசோதை. இந்த பிள்ளைகளெல்லாம் ஓடி வருகிறார்கள் தாய் யசோதை இடத்திலே. உன் பிள்ளையை கூப்பிடு, அவன் செய்கின்ற குறும்புகள் கொஞ்சம் அல்ல. நாங்கள் அழகாக வீடு கட்டி பெண்களாக்கி நாங்கள் விளையாடி கொண்டிருக்கின்றோம். இவனோ காலினால் தூவி தூவி மணலை எங்கள் கண்களிலே தூவி விட்டு தன் காலினால் அந்த சிற்றிலாகியிருக்கிற எங்கள் வீட்டினை சிதைக்கின்றான். ஆகையினாலே உன் மகனை கூவென்றார். இதை பெரியாழ்வார் ரசிப்பது என்பது ஒரு வகையிலே ஆழ்ந்த கருத்துக்களை உடைய தூய தமிழ் என்றாலும், இன்றைக்கு வாழ்ந்து மறைந்து போன பாரதி கூட இந்த கண்ணனுடைய அவதார நிலைகளை அழகுபடச் சொல்லுகின்றார். அந்த அழகுபடச் சொல்லுகின்ற பொழுது இவன் என்னென்னலாம் செய்தான், இவன் ஆயர்பாடியிலே யாருக்கெல்லாம் தொல்லையாக இருந்தான் என்று பெரியாழ்வார் சொல்லுவதை விட, யசோதை பிராட்டியார் சொல்லுவதை விட, இன்றைய சமுதாயத்திற்கு ஏற்ப சொன்ன கவி இருக்கிற பாரதி அழகுபடச் சொல்லுகின்றான். இவன் யார்? இவன் விளையாட வந்தவனா? இந்த உலகத்தில் விளையாட வந்தவன் தான். ஆனால் என்னென்ன செய்கின்றான்? மாய குறும்புகளெல்லாம் செய்கின்றானே என்று பாரதி தன்னைத்தானே மகிழ்ந்து சொல்லுகின்றான். அவன் சொல்லுகின்றான், தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவினில் பெண்களுக்கோயாத தொல்லை. ஆயர்பாடியில் இருக்கின்ற பெண்களெல்லாம் வந்துதான் யசோதை இடத்திலே முறையிடுகின்றார்கள். இதைத்தான் பாரதி சொன்னான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவினில் பெண்களுக்கோயாத தொல்லை. சிற்றில் சிதைக்கின்றான், வேகமாக வருகின்றான். தின்னப்பழங்கொண்டு தருவான், பாதி தின்கின்ற வேளையில் தட்டி பறிப்பான். என்னப்பன் என்னையன் என்றால் பாதி எச்சி படித்து கடித்து கொடுப்பான். பின்னலை பின்னின்றிருப்பான், தலை பின்னே திரும்பும் முன்னே வந்து நிற்பான்.
கண்களை மூடு என்பான், மலர் சூட்டுவேன் என்பான், தோழிக்கு சூட்டி மகிழ்வான். செய்கின்ற குறும்புகள் ஆயர்பாடி பெண்கள் ரசித்த போதிலும் கூட இந்த குறும்புகளை எல்லாம் வந்து தாயாராக இருக்கின்ற யசோதை இடத்திலே சொல்லுகின்றார்கள். ஒரு குழந்தை அதிகமாக தவறு செய்கின்ற பொழுது, குறும்புகள் செய்கின்ற பொழுது, பொறுக்க முடியாத தன்மை வருகின்ற பொழுது ஒரு பெற்றோர்கள் நினைக்கின்ற தன்மை என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட காலமானால் இந்த குழந்தையை பள்ளிக்கூடத்தில் வச்சது தான் நல்லது, வீட்டில் வச்சுட்டு இவன் குறும்பே தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறது இயல்பு. அந்த மாதிரி யசோதை என்ன சொன்னான்றால், இந்த பிள்ளையை நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலாம். இவன் எந்த பள்ளிக்கூடத்துக்கு போவான்? அவன் வந்தனுடைய நோக்கம் ஆயர்பாடியின் வாழ்வு, ஆயர்களுடைய முன்னேற்றம், ஆயர்பாடியிலே இருக்கின்ற அந்த பசுக்களுடைய முன்னேற்றம், அந்த ஆயர்பாடி சிறப்புறவே வந்தவன் இவன் என்று சொல்லுவதை விட பூபாரம் தீர்க்க புகுந்த புயல்வண்ணன் இவன் இருந்த போதிலும் பாலப்பருவத்தை ஆயர்பாடியிலே காட்டுகின்ற பொழுது இந்த தாயார் மற்றவர்கள் சொல்லுகின்ற குறைகளை எல்லாம் கேட்டு கேட்டு மனம் நொந்து போனான். சொன்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல. பெற்றோர்களாகிய மற்றவர்கள் வந்து நம்மிடத்திலே முறையிடுகின்ற பொழுது, என் பிள்ளை என் வீட்டில் இதைத்தான் பண்ணுறான். ஏன்னா ஒருத்தி சொன்னால் என் வீட்டில் கண்ணுக்குட்டியோட காதுக்குள்ளே கட்டெரும்பை பிடிச்சி விட்டுட்டானா, இன்னொருத்தி வந்தால் பசுவோட வாலில் ஓலையை கட்டி விட்டுட்டானா, இன்னொருத்தி வந்தால் எங்கள் உரியில் வச்சுருந்த தயிர் பானையை உடச்சிட்டான், இன்னொருத்தி வந்தால் வெண்ணெயெல்லாம் உருட்டி உருட்டி எடுத்துகிட்டு போயிட்டான். இப்படி ஒவ்வொரு பெண்ணும் முறையிடுகின்ற பொழுது இந்த பிள்ளையை நான் என்னதான் செய்வேன்? நீங்கள் நினைக்கிற மாதிரி என் பிள்ளை என் வீட்டிலும் அப்படித்தான் செய்கிறான். ஏன்னா ஒரு பிள்ளையினுடைய தன்மையை ஒரு தாய் உணர்கின்ற பெருமை என்ன என்றால், தன் பிள்ளை என்ன குறும்பு செய்தாலோ மற்றவர்கள் சொல்லுகின்ற பொழுது இங்கேயும் அதைத்தான் செய்கிறான் என்று சொன்னால் அவர்கள் சமாதானம் அடைவார்கள் என்று நினைப்பது தாயினுடைய ஒரு சுபாவம். ஆயினால் தாய் யசோதையும் தான் சொன்ன பொழுது அவள் சொன்னார், கறந்த பாலும் தயிரும் நெய்யும் கடைந்த வெண்ணையும் உரிமேல் வைத்து இவன் பெற்றதுனால் முதல் அறியேன். அவளே அங்கலாப்பு வச்சுட்டா, நீங்கள் தான் சொல்கிறீங்கன்னு நினைக்க வேண்டாம், வெண்ணெயை திருடிட்டா, தயிரை குடிச்சிட்டா, பாலை எல்லாம் உருட்டி விட்டுட்டா, கண்ணுக்குட்டிக்கு பாலில் கட்டெரும்பு பிடிச்சி விட்டா, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. இவன் இங்கே தான் சொல்கிறான். ஏன் அப்படின்னா, நானும் இவன் பிறந்தது நாள் முதலாக உரிமேல் பாலும் தயிரும் கடைந்த வெண்ணையும் வைத்து நான் மிச்சம் இருந்ததை பார்த்ததே இல்லை. பிள்ளைக்கு ஒரே அழுகை. ஓரளவுக்கு சமாதானமாகி எல்லாம் வெளியில் போனாங்க. இந்த பிள்ளை பார்த்தான், அவங்க அம்மாவை அப்படியே முறைச்சிட்டு பார்த்தோன்னா, ஏன்டா இப்படி குறும்பு பண்ணுற அப்படி.
சாப்பிடு, நான் உனக்கு வெண்ணெய் தரேன், அங்கே எதுக்கு போய் வெண்ணெயெல்லாம் எடுக்கிறேன், நான் உனக்கு வேணுங்கிற அப்பம் எல்லாமே செய்து அக்கார அடிசல் முதல் அப்பம் வரை உனக்கு நெய்யிலே சுட்டு வைத்திருக்கின்றேன், எடுத்து உண்பாயாக. குழந்தைக்கு கோபம் வந்து குழந்தை என்ன செய்யணும், போய் ஒரு ஓரமாக உட்காந்துக்கும். உட்கார்ந்தா தாய் சீராட்டுவாள். 10 மாதம் சுமந்து பெறுகின்ற தாயானவள் பாலூட்டுவாள். பாலூட்டியவுடன் குழந்தையை தொட்டிலில் இட்டு தாளாட்டுவாள். தாளாட்டிய பின் எழுந்து உறங்கி எழுந்த பிள்ளையை சீராட்டி உணவூட்டுவாள். அப்படி சீராட்டி உணவூட்டுகின்ற பொழுது இந்த குழந்தை கோபத்தோடு போய் ஓரமாக உட்கார்ந்து கொண்டான் கண்ணன். வேகமாக போனான். போன உடனே, நான் உன்னை என்ன சொல்லிவிட்டேன் என்று இப்படி கோபிக்கின்றாய்? நீ அங்கேயும் குறும்பு செய்கின்றாய், நீ இங்கேயும் இதை செய்தாய் என்று தானே நான் சொன்னேன் என்று சொன்னான். இந்த குழந்தை சொன்னது, நீ எல்லார்கிட்டையும் சொல்கிற, நான் செய்கிற குறும்பு எல்லாம் நீ எல்லார் முன்னால் சொல்கிற, அப்போ நான் உண்மையிலேயே குறும்பு பண்ணுறேனா? அட நீ செய்தது தாண்டா நான் சொன்னேன் அப்படின்னு தாய் யசோதை கெஞ்சுகின்றாள் மகனிடத்திலே. அவள் சொன்னாள், நான் உண்ண மாட்டேன், நான் உண்ண மாட்டேன், எனக்கு ஒன்றுமே வேண்டாம் என்று தாயினுடைய கையிலே இருக்கின்ற அப்பத்தை எல்லாம் தட்டிவிடுகின்றான் கண்ணன். அப்பொழுதுதான் சொன்னார், நற்றாயர் பெற்ற மகன் செற்றாயர் காண்பர் என்று நான். நல்ல தாயாராகி தேவகி நின்னை பெற்றாள், என்னிடத்திலே வளர்ப்பதற்கான பாக்கியத்தை கொடுத்தாள். ஆனால் இன்றைக்கு நற்றாயர் காணும் பிள்ளை பிற்றாயர் என்று சொல்வார். இனி நான் மற்றவர் முன்னிலை குற்றமில்லை குற்றம் என உரையேன் என்பாள். இனிமேல் நான் யாரிடத்திலும் உன்னை பற்றி சொல்ல மாட்டேன்டா. இனிமேல் நீ என்ன குறும்பு செஞ்சாலும் நீ மோசமானவன், நீ குறும்பு செய்கிறவன், நான் யாரிடத்திலும் சொல்ல மாட்டேன். சாப்பிடு சாப்பிடு, மறந்தும் பிறர் முன்னே நான் உரையாட மாட்டேன். இது உலக இயல்பு. ஒரு குழந்தை தவறு செய்கின்ற பொழுது நம்முடைய குழந்தையை நாம் பாராட்டுகிறோமோ இல்லை குற்றமாகவே வைக்கின்றோமோ அது பற்றி கவலை இல்லை. அது நமது இல்லத்துக்குள் இருக்க வேண்டும், நமக்குள் இருக்க வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் நம்முடைய பிள்ளையை நாம் குறை சொல்வோமேயானால் அந்த பிள்ளைகளுக்கு அது கொஞ்சம் அவமான நிலையாக இருக்கும் என்பது இயல்பு. இது கண்ணனுடைய வாழ்க்கையில் தெரிகின்ற ஒன்று. இன்றைக்கும் அதே நிலைதான் சமுதாயத்தில் இருக்கின்றது. நம்முடைய பிள்ளைகளுடைய பெருமையை பாராட்டுகின்ற தாய், என் பிள்ளை இவ்வளவு பெருமைக்குரியவன் என்று சொல்லுவதும் தாய்க்கு பெருமை. ஈன்ற பொழுதில் பெரிது வைப்பது. இவன் தந்தை என்னோற்றான் கொள் என சொல்லுவதும் தந்தைக்கும் பெருமைதான். இந்த குழந்தை இப்படி ஒரு தன்மையுள்ள குழந்தையை பெறுவதற்கு இவன் தந்தை என்ன நோன்பு நோற்றான என்று சொல்லுகின்ற பெருமையும் ஒரு தந்தைக்குரியதுதான். அதை விடுத்து இந்த பிள்ளையை மற்றவர்கள் முன்னிலையில் இவன் இப்படியெல்லாம் செய்துட்டே இருக்கான், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு தாய் மற்றவர்கள் முன்னிலையில் சொல்வாளேயானால் அந்த பிள்ளையினுடைய மனம் அப்படியே குறுகி போய்விடும் என்பது இயல்பு. ஆகினால் சொல்கின்றாள் யசோதை, மறந்தும் நான் உரையாட மாட்டேன், நற்றாயர் பெற்ற மகன் குற்றங்கள் உரித்த போதும் மற்றவர் முன்னிலையில் உரைத்திட மாட்டேன். இனிமேல் சொல்ல மாட்டேன்டா, நீ இப்படியா அழுகாதடா, சாப்பிட்றா சாப்பிட்றான்னு சொல்லி இந்த குழந்தையை சமாதானப்படுத்திட்டா. சரி, இந்த குழந்தை என்ன செய்யலாம்? சிற்றில் வெளியில் போனாலும் குறும்பு பண்ணுறான், பெண்களோடு விளையாட போகிறேங்கிறான், அங்கேயும் குறும்பு பண்ணுறான், தோழர்களோடு போகிறான், தண்ணியில் குதிக்கிறான், அங்கே போனால் அசுரனாகிய பாம்பையே கொண்டுட்டு வந்திருக்கான். நல்லா தான் செய்கிறான். ஆனால் இவன் செய்கின்ற ஒவ்வொரு நிலையும் இவன் வீட்டுக்கு வருவதற்குள் நாங்கள் பயந்து கொண்டே இருக்கின்றோம், என்ன செய்கின்றானோ எது செய்கின்றானோ என்று. ஆகையினாலே இவனை பள்ளியிலே வைப்பதுதான் சிறப்பு என்று. என்ன பள்ளிக்கூடம்? குருகுலத்தில் கொண்டு வைத்தார்கள். அங்கே எல்லோரும் கற்றார்கள், இவனும் சேர்ந்தான். ஆனால் இவனுடைய படிப்பு என்ன என்பதுதான் ஒரு சிறப்பு. எந்த இடத்தில் இருக்கின்றானோ இடம் பொருள் ஏவலுக்கு ஏற்ப ஒரு தொழிலை கற்றுக் கொடுப்பது. கல்வி என்பது கற்றல், அது குருநாதர் கற்பித்தல். இந்த குருவிடத்திலே கற்றலும் கற்பித்தலும் நிகழ்கின்ற ஒரு இடத்திலே இவன் என்ன துறையில் இருக்கின்றானோ அந்த துறைக்குத்தான் இவன் எஜமானன். ஆகையினால் இவன் சொல்லுகின்றான், நான் ஆணிரைகளை மேய்க்கின்றேன், ஆடுகளை எல்லாம் மேய்க்கின்றேன், மாடுகளை மேய்க்கின்றேன், நானும் நாள்தோறும் இவர்களோடு நான் மாடு மேய்க்கச் செல்கிறேன். சரி, எப்படியோ குறும்பில்லாமல் இருந்தால் சரின்னு சொல்லி தாயார் யசோதை என்ன பண்ணினான்னா, அந்த பிள்ளையை நிற்க வச்சு மாடுகளை ஓட்டுறதுக்கு என்ன வேணும்? ஆடுகளை செம்மைப்படுத்தி கன்றுகளை பசு கூட்டத்தை ஒருமைப்படுத்தி ஒரு பக்கம் கொண்டு போவோன்னா கையில் கோல் வச்சிருப்பாங்க. ஆயர்கள் தன் கையிலே ஒரு கோல் வைத்து கொண்டு அப்படியே தட்டி தட்டி ஆவினங்களை ஒன்று சேர்த்து ஒருமையாக கொண்டு செல்வார்கள். அதனாலே இந்த பிள்ளை அல்லவா, இவன் சாதாரண பிள்ளையா, மாயக்கண்ணன் அல்லவா, இவன் மாடுகள் மேய்க்கப் போகின்றான் என்றால் இவனுக்கு எப்படிப்பட்ட குச்சி வேண்டும், இவனுக்கு எப்படிப்பட்ட கோல் வேண்டும் என்று தாயார் யசோதை சொல்லுகின்றாள். யசோதை ஒரு குச்சியை கொண்டு வந்து வைக்கின்றாள். பெரியாழ்வார் அழகாக ரசிக்கின்றார். தாய் என்ன அழகான ஒரு கோலை கொண்டு வந்து இந்த பிள்ளைக்கு கொடுக்கின்றான். சாதாரணமான கோல் அல்ல, அது எப்படிப்பட்ட கோல், கொண்டு வாரும் கொண்டு வாரும் என்று தாய் யசோதை கேட்கின்றாள். எந்த மாதிரி கோல்? நெட்டமா இருக்கு பெரிய கோல். ஏன்னா ஆடுகளையும் மாடுகளையும் ஒரு சேர இணைத்து அடிக்காமல் அணைத்து செல்கின்ற கோலாக இருக்க வேண்டும். என்ன அழகாக தாய் யசோதை கற்பனை செய்கின்றார். ஆகையினாலே பொய்ச்சூது இடம் சங்கத்தான் குழலோதி பொய்ச்சூதில் வென்ற மாமன்னர் பொறை உடை மன்னர்க்கு துரியோதனன் பக்கள் பத்தூர் வேண்டி சென்று பெறாதவரோடத்தால் பாரதம் கை செய்து பார்த்தற்கோர் கோல் கொண்டு வா, எங்கள் பாரதி கோர் கோல் கொண்டு வா. அந்த கோல் எந்த மாதிரி கோல் வேணும் வேண்டாம், சாதாரணமான கோல். இவன் எப்படிப்பட்டவன்? நடக்கின்ற அவதார தத்துவங்களை தாய் யசோதை அனுபவித்ததாக சொல்லுகின்றாள். பொய்ச்சூதில் தோற்ற மன்னர்க்கை பொறை உடை மன்னர்க்கை பாரதம் கை செய்த பார்த்தற்கோர் கோல் கொண்டு வா.
என்னுடைய பார்த்தனாக இருக்கின்றவன் ஒரு கோல் கொண்டு வா. இவன் எங்கு போனான்? ஒன்றே ஊரைப்பான் ஒன்றே முடிப்பான் சீரொன்று கொண்டான் துரியோதனன் பக்கம் ஊரொன்றி வேண்டி சென்றான். போராத விரோடத்தால் பாரதம் கை செய்து பார்த்தற்கோர் கோல் கொண்டு வா, எங்கள் தேவகி சிங்கத்திற்கோர் கோல் கொண்டு வா, தேவ வீரானுக்கோர் கோல் கொண்டு வா. அந்த மாயத்தன்மையை தாய் யசோதை ரசித்து கோல் கொண்டு வந்து மகன் கையிலே கொடுத்து இந்த பிள்ளையை அவள் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கு முன்னால் கன்றுகளுக்கு பின்னால் இளம் கன்றாகிய இந்த பிள்ளையை அனுப்புகின்றாள். அப்படி அனுப்புகின்ற இந்த குழந்தையை எப்படி ரசிக்கின்றாள், இவன் எப்படி கன்றுகளோடு போகின்றான் என்ற பெருமைக்குரியதாக இவனை தன்னுடைய நிலைக்கேற்ப ஆயர்பாடியில் இருக்கின்ற சிறார்களுக்கு ஏற்ப இவன் செல்வானேயானால் குறும்பு அடங்கும் என்கின்ற நிலையிலே ஒரு தாய் மகிழ்ச்சியோடு அனுப்புகின்ற நிலையாக இந்த இரண்டாம் பருவமாக நாம் கண்டோம். தொடர்ந்து கண்ணனுடைய லீலைகளை அடுத்த பருவத்திலே நாம் காணலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.